மற்றவங்க படம் எடுத்து கையை சுட்டுக்கிட்டதுக்கும் வெற்றிமாறன் கம்பெனியை க்ளோஸ் பண்ணுறதுக்கும் வித்தியாசம். வெற்றிமாறன்றதான் இப்போ பிரச்சனையே. இப்போ வெற்றிமாறன் இந்த இந்த மாதிரியான சித்தாந்தங்களை சொல்கிறாரு.
சிம்புக்கும் தனுஷ்க்கும் பிரச்சனை இருக்கா இல்ல முடிஞ்சிருச்சா?
அதெல்லாம் அந்த காலம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி சிம்பு ஒரு பக்கம் போயிட்டார், தனுஷ் ஒரு பக்கம் போயிட்டார்.
ஹாய் ஹலோ வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to cinema Sarchaigal with me Vijay Daya. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளர் சுபைர் அவர்கள் தான். ஸோ வெற்றிமாறன் கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு, அதை பத்தி தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ பாத்தீங்கன்னா மேடையில ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், இனிமே கிராஸ் ரூட் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து தயாரிக்காதுன்னு. ஏன் அப்படி சொன்னாரு?
இல்லை, அவர் வந்து கிராஸ் ரூட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து நல்ல படங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. சில படங்களை வாங்கி ரிலீஸ் பண்ணாங்க. சில சின்ன சின்ன படங்களை என்ன பண்ணுறாங்க பண்ணாங்கன்னா, வெற்றிமாறன் வழங்கும் கிராஸ் ரூட் ப்ரெசன்ட் அப்படின்னு போட்டோன்னா அந்த படத்துக்கு பிஸ்னஸ் இருக்கும். அந்த மாதிரி நிறைய சின்ன படங்களே அவர் வாங்கி ரிலீஸ் பண்ணியிருந்தார். அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணியிருந்தார். அப்படி ஆரம்பிக்கப்பட்டதான் அவருடைய கிராஸ் ரூட் கம்பெனி. அதில் சமீபத்தில் ரெண்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, பேட் கேர்ள் அண்ட் manushi. ரெண்டு படத்தை வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. ஒரு பெரிய பட்ஜெட் படம் ரெண்டுமே. சின்ன பட்ஜெட்னு தெரிஞ்சால் கூட பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிடுச்சு. ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ப்ரொடக்ஷன்லாம் ஆயிடுச்சு. சென்சாருக்கு அந்த படம் போகிறப்ப அது சென்சாரில் பெரிய ப்ராப்ளம் வருது. இந்த பேட் கேர்ளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா சுத்தமாகவே படம் கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்போ ரிவைஸ் கமிட்டிக்கு போகிறாரு, அப்புறம் கோர்ட்டுக்கு போகிறாரு. அந்த ஒரு வழியாக படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அதுக்காக பெரிய ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் அவருக்கு, ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. முப்பத்தி நாலு இடங்கள் அந்த படத்துக்கு கட்டு கொடுக்கப்பட்டது. அது தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறப்ப, ஏன்னா மற்ற டேரக்டருக்கும் வெற்றிமாறனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வெற்றிமாறன் சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளை பற்றி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசக்கூடிய ஒரு டேரக்டர். அப்போ அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறப்ப அந்த மாதிரி உள்ள கருத்துள்ள படங்கள் தான் பண்ணுறாரு. அப்போ அது வந்து ஒரு சில இடத்துல சிக்கல் வருது. சிக்கல் வரப்போ ப்ரொடக்ஷன் நம்ம கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம். இதோடு நாங்கள் வந்து கம்பெனியை மூடுறோம், கிராஸ் ரூட்டில் டேரக்டராக மட்டும் இருக்கிறேன் அப்படின்றார். ஒரு டேரக்டர் கிரியேட்டராக இருக்கிறவர் வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் இந்த இவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை தலையில் தூக்கி போட்டுட்டிங்கன்னா நம்ம அடுத்த வேலையை பார்க்க முடியாது. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த டேரக்டரும் நடிகரும் வந்து தனியாக ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுக்கிற மாட்டாங்க. யாராவது ஒரு சிஸ்டர் கன்சர்ன் மாதிரி வச்சுக்கிடுவாங்க, யாராவது ஃப்ரெண்டை வந்து ஒரு ப்ரொடியூசர் ஆக்கிடுவாங்க. ஏன்னா டேரெக்டாக அவங்க போய் பார்த்தாங்கன்னா அவங்க அந்த ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் இருக்குது. படத்தை பிடிச்சி கொண்டு வர்றது ஒரு ஒரு பெரிய வேலை, பிஸ்னஸ்ஸுங்கிறது அது ஒரு பெரிய வேலை. இப்போ சென்சாரும் அது பெரிய வேலையாகி போச்சு. சென்சாரில் வந்து நம்ம கொடுத்து வாங்குறதுல பெரிய சிக்கலாயிடுச்சு. இந்த படத்துக்கு ரெண்டு படத்துக்குமே அவருக்கு பெரிய சிக்கல். ரிவைஸ் கமிட்டி வரைக்கும் கோர்ட்டு வரைக்கும் போயிட்டார். அப்படிங்கும் போது இனி வேண்டாம், ப்ரொடக்ஷன் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து கம்பெனியை க்ளோஸ் பண்ணுறாரு.
ஓகே, இது நிஜமாவேவா இல்ல சும்மா அப்படி சொல்லிட்டு?
என்ன எதுக்கு சும்மா சொல்ல போகிறாரு? அவர் பீஸ்ஃபுல்லாக படம் பண்ணியிருந்தாருன்னா படம் நல்ல நல்ல படங்கள் பண்ணியிருப்பார், சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருப்பார். இவருக்கு அங்கே கொடுக்கப்பட்ட அழுத்தம், ஏன்னா இந்த படத்தில் ரெண்டு படத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே அவருடைய இது வரைக்கும் சம்பாரித்த மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் போட்டிருக்காரு. அப்படிங்கும் போது அது அவர் ஒரு நாள் சம்பாரித்த காசு போயிடுச்சு இல்லையா? இப்போ அதெல்லாம் அவர் அவருக்கு பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்க முடியாது. அதனால் அது வேண்டாங்கிறார்.
ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே ஒரு க ஒரு கலைஞர்களை நீங்கள் வந்து வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்கள ஃப்ரீயாகவே இருக்க முடியாது, ஃப்ரீயாகவே யோசிக்க முடியாது. இந்த ஒரு நாளில் படம் முடிக்கணும், இந்த படத்துக்கு வட்டி கட்டணும், அப்போ வேறு ஏதாவது ஒரு ஷார்ட் டைமில் ஒரு படம் பண்ணணும், அவசரத்துக்கு பணத்துக்காக படம் பண்ணணும்னு பண்ணுறப்ப அது என்னென்னா அது வேறு மாதிரி போயிடும், அது சிக்கலாக வந்துடும். இனிமேல் அந்த மாதிரியான கமிட்மெண்ட்டுக்குள்ளே நம்ம சிக்கக்கூடாது, வேண்டாம், ப்ரொடக்ஷனே வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாரு.
ஓகே. ஆனா ஒரு டைரக்டருக்கு யாரு முக்கியமா தேவைன்னா ஒரு ப்ரொடியூசர் தான். ஸோ இவரே வந்து ஒரு ப்ரொடியூசரா இருக்கும்போது இன்னைக்கு நிறைய ஹீரோஸுமே ப்ரொடக்ஷன் லைனுக்குள்ள வந்து வராங்க. ஸோ இவரை குவிட் பண்றேன் அப்படின்றது ஒரு ஷாக்கிங்கா இல்லையா?
இல்லை, ஷாக்கிங்கானா இது மாதிரி நிறையா நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி சினிமாவில் நிறையா படங்கள் எடுத்து கையெழுத்து அன்றைக்கி இன்றைக்கி இல்லை, அன்றைக்கி பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து சாவித்திரியிலேருந்து சந்திரபாபுலேருந்து ஏன் இப்போ ராதாரவி வரைக்கும் நிறையா ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து கையை சுட்டுவிட்டு சத்தம் இல்லாமல் கம்பெனியை க்ளோஸ் பண்ண வரலாறுலாம் இருக்குது. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்த சிக்கல் வேறு, அவங்களுக்குலாம் ஃபினான்ஷியலாக வந்தது, இவருக்கு வந்த சிக்கல் வேறு. இவருக்கு வந்து சென்சார் போர்டுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அழுத்தம், அதுக்காக வழக்கு, கோர்ட்டு, ரிவைஸ் கமிட்டின்னு அலைய விட்டதில் அவர் கொஞ்சம் ஃபெடப் ஆயிட்டார், வேண்டாம் அப்படின்ற மாதிரி. இவர் ஒரு டேரக்டராக ஒரு ப்ரொடியூசராக சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கார். அதை தாண்டி இவரை வந்து வேற ஒரு இடங்கள்ல இவரை வந்து பிளாக் பண்ணுறாங்க. இப்போ அது வந்து ஒரு ஒரு படைப்பாளிக்கு நம்ம நினச்சதை கஷ்டப்பட்டு செலவு பண்ணி எடுத்துகிறோம், பட் அதை வந்து நம்ம வந்து வெளியில் கொண்டு வரதுக்கு இவ்வளோ போராட்டமாக இருக்குது. அப்போ இதே வேணான்னு ஒரு வெக்ஸாகி போய் தான் அவர் வந்து தோற்று போய் போல. நல்லா புரிஞ்சுக்கிறோம். நீங்கள் வந்து மற்றவங்கெல்லாம் படம் எடுத்து தோற்று போயிட்டு ஃபெயிலியர் ஆகிட்டு அந்த அந்த ப்ரொடக்ஷனை வேணான்னு மூடிட்டு போனாங்க. இவர் அந்த நிலைமைக்கு இவர் தள்ளப்பட்டாங்க. அதான் ரொம்ப முக்கியம். மற்றவங்க படம் எடுத்து கையை சுட்டுக்கிட்டதுக்கும் வெற்றிமாறன் கம்பெனியை க்ளோஸ் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. வெற்றிமாறனை வலுக்கட்டாயமாக அந்த இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. வேணாம் அந்த அளவுக்கு நெ நெருக்கடியும் அழுத்தம் கொடுத்த பிறகு வேண்டாம் வேணாங்கிற ஒரு முடிவுக்கு இன்றைக்கி வெற்றிமாறன் வந்திருக்காரு. அதான் நம்ம பார்க்கணும்.
ஓகே. பட் ஆஸ் அ டைரக்டரா அவர் நிறைய படங்கள் எடுத்திருக்காரு. அதுவும் சென்சார் போர்டுக்கு வந்து போயிருக்கு. இப்போ அசுரன் மாதிரி படங்கள் உதாரணத்துக்கே வந்து சொல்லலாம். ஸோ அவருக்கு சென்சார் போர்டோட பல்ஸ் தெரியும் இல்லையா?
இல்லை, சென்சார் போர்டு இப்போ எப்படின்னா அது நிறைய அரசியல் வந்துருச்சு. இப்போ சென்சார் போர்டில் வந்து நியூட்ரலாக பண்ணுவாங்களாங்கிறது எனக்கு கேள்விக்குறியாக இருக்குது. அவங்க சொல்லக்கூடிய காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரி படங்கள், கேரளா ஸ்டோரி மாதிரி படங்கள்லாம் நிறைய விமர்சனங்கள்னா கூட அதுக்கெல்லாம் பெரிய அப்ஜெக்ஷனும் கட்டோ வரமாட்டேங்குது, கொடுத்துறாங்க. அப்போ வேறு ஒரு தளத்திலேருந்து அவங்க சொல்கிறப்ப வேறு ஒரு சித்தாந்தங்களை பேசுகிறப்ப அந்த படங்களுக்கு அவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க. மறைமுகமான ஒரு நெருக்க நெருக்கடி தான் அது. அப்படிங்கும் போது அதை வந்து நம்ம இதுதான் ஃப்ரேம், இதுக்குள்ளே தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன் வைக்கிறப்ப அது எப்படி சரியான படைப்பாக வரும்? ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம், அதை வந்து நம்ம அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க சொல்கிறது தான் நம்ம எடுக்கணும்னா அதுக்கு ஒரு கிரியேட்டராக நம்ம வந்து அங்கே வந்து இது பண்ண முடியாது இல்லையா? அப்போ எதுவுமே சொல்லாமல் அவங்க சொல்கிற இதை மட்டும் பண்ணக்கூடிய டேரக்டராக மாறிடுவாங்க. அப்போ ஒரு கிரியேட்டராக இருக்கப்போ அவங்க நினச்ச விஷயங்கள் நினைச்ச பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறாங்க. பேட்கட் படத்தில் ஒரு குறிப்பிட்ட அந்த சமூகத்தின் பேக்ட்ராப்பாக அந்த படத்துலேருந்து ஒரு பெண்ணை காட்டுறாங்க. பட் அவங்க என்ன சொல்கிறாங்க, நானே அங்கேருந்து தான் வந்திருக்கேன். இப்போ எழுத்தாளர்கள், க கவிஞர்கள், இந்த மாதிரியான படைப்பாளிகள் என்னென்னா அவர்கள் சார்ந்த இடங்கள்ல இருந்து தான் அவங்க பாய் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்ப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமா.
இப்போ பாரதிராஜா படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் அந்த கிராமத்துலேருந்து வந்ததுனால கிராமத்து பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கதை கதை சொல்ல ஆரம்பிப்பார். அப்போ கிராமத்து பூரா நீங்கள் எப்படி காமிக்கலாம்னு சொல்ல கேட்க முடியுமா? இப்போ வெற்றிமாறனே எடுத்துருக்கு, வெற்றிமாறன் மேலே இப்போ சமீபத்தில் அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நீங்கள் வடசென்னையை காட்ட வடசென்னையில் பூரா அப்படியா இருக்கிறாங்க, நீங்கள் ஏன் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ சசிகுமார் மதுரையை காட்டுறாரு, முத்தையா மதுரையை காட்டுறாரு, மதுரை சைடில் இருக்க கிடையாது. அப்போ அருவாள் வெட்டு குத்தா மதுரையில் ஃபுல்லாக அப்படியே டெய்லி அருவாளோட துரியிறாங்களா எல்லாருங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அது கிடையாது. அவங்க எங்கே இருந்தா எங்கேருந்து வர்றாங்களோ அந்த இடத்துல இருந்து அவங்க கதை சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு விஷயத்தை அவங்க பார்த்த ஏரியாவிலேருந்து சொல்கிறது அவங்களுக்கு ஈஸி. இப்போ எழுத்தாளர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நாஞ்சில் எழுத்தாளர்கள்லாம் அவங்க அந்த ஸ்லாங்கில் எழுதுவாங்க, திருநெல்வேலி எழுத்தாளர்கள் அந்த ஸ்லாங் எழுதுவாங்க, கோயம்புத்தூர் எழுத்தாளர்கள் அந்த அந்த ஸ்லாங்கில் எழுதுவாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு பழக்கப்பட்ட இடம், அது அவங்களுக்கு ஈஸியாக வரும். அப்போ இந்த பெண்ணாக இருக்கிறனால அவங்க கதை சொல்ல வர்றாங்க, அவங்க வாழ்ந்து பழகிய இடத்துலேருந்து அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒரு கதை சொல்ல வர்றாங்க. அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. திட்டமிட்டெல்லாம் அவங்க பண்ணலாம். அவங்க அந்த பேக்ட்ராப்லேருந்து வந்ததுனால அதை அந்த பேக்ட்ராப்லேருந்து ஒரு கதை சொல்கிறாங்க. அது ஒரு பெரிய சிக்கலாகி படமே ரிலீஸ் ஆக முடியாத அளவுக்குலாம் முடக்கம் பண்ணி இன்றைக்கி வெளியில் போய் இந்த படமே என்ன என்ன சொல்கிறாங்கன்னா அந்த படமே வந்து வராதுங்கிற முடிவுக்கு வந்துட்டாராம் வெற்றிமாறன். இந்த படம் அவ்வளோதான், தூக்கி வந்து குப்பையில் போட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம், காசெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறப்ப வேறு வழி இல்லாமல் ஒரு அப்ளை பண்ணி பார்ப்போம்னு கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் அப்ளை பண்ணி அதுக்கு பிறகு போராடி கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு நாற்பது கட்டு மேலே கொடுத்து இந்த படத்தை இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் இன்னொரு என்ன, அனுராக் அனுராக் காஷ்யப் இந்த படத்தில் ஒரு ப்ரொடியூசர். அவர் முத முதல்ல தமிழுக்கு வந்திருக்கார். அவர் வந்தப்போ அவருக்கு இவ்வளோ பெரிய சிக்கல். ஒரு பெரிய டேரக்டர், இப்போ சமீப காலமாக நடிகராக தெரியும். நடிகராகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாசிக்கான படம் கொடுக்கக்கூடிய டேரக்டர். ஹிந்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஹம் தில் கே சுகேஷ் அந்த மாதிரியான படங்கள்லாம் பிரம்மாண்டமான படங்கள்லாம் கொடுத்தவர், ஒரு ஃபீல் குட் டேரக்டர். அவர் வந்து தமிழில் முத முதல்ல ப்ரொடக்ஷனுக்கு வந்திருக்கிறாரு. மொதல் வந்தப்பயே அவருக்கு ஒரு கேட்டு, இனி அவர் எப்படி தமிழில் படம் பண்ணுவார்? அப்போ இதெல்லாம் வந்து ஒரு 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 விதமான நெருக்கடி தான்.
ஓகே. சென்சார் போர்டுல அரசியல் இருக்குன்றீங்க. என்ன மாரி அரசியல்? தனி நபரா டார்கெட் இருக்கா?
இல்லை தனிநபர் டா டார்கெட் கிடையாது, ஒரு சித்தாந்த ரீதியான டார்கெட் இருக்குது. இது இன்றைக்கி நேற்று கிடையாது. சென்சார் போர்டை சென்சார் போர்டை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி காங்கிரஸாக இருக்கட்டும் பாஜகவாக இருக்கட்டும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களை சார்ந்தவங்களாம் சென்சார் போர்டை மெம்பராக போடுவாங்க. அப்படி வர்றப்போ அது ஏற்கனவே வந்து ராஜீவ்காந்தி கொலையை மையப்படுத்தி ஒரு படம் இன்றைக்கி வரைக்கும் ரிலீஸ் ஆகாமல் போச்சு. ஒரு படம் வந்து சென்சாரில் பிரச்சனை வந்துச்சு, குற்றப்பத்திரிக்கைன்னு நினைக்கிறேன். அந்த படம் இன்றைக்கி வரைக்கும் ரிலீஸ் ஆகவே இல்லை. அவர் சில படங்கள் ரொம்ப வருஷ வருஷக்கணக்காக போராடி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்தும் இது வந்து ஒரு ஒரு ம தணிக்கை செய்யக்கூடிய இடமா இருக்கிறதுனால இங்கே அரசியல் வரக்கூடாது. இங்கே அரசியல் வந்துட்டால் இவர்களுக்கு பிடிச்ச சித்தாந்தத்தை இவங்க பண்ணுவாங்க, அந்த ஆட்சி மாறிச்சுன்னா அவங்க பண்ணுவாங்க. இது சினிமாங்கிறது ஒரு என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு. இங்கே யார் இருக்கணும் அப்படின்னா திரைத்துறையை சார்ந்தவர்கள், சமூகம் சார்ந்த சிந்திக்கக்கூடிய ஆட்கள் இருக்கணும். அரசியல்வாதி போய் அங்கே உட்காந்தாலே பிரச்சனை தான். இப்போ அரசியல்வாதின்னு சொல்ல இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் அரசியல் சார்ந்த நபர்களாக இருப்பாங்க.
அதை கொண்டு வந்து விற்க உட்கார வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது.
வெற்றிமாறன் வந்து உதயம் என்ஹெச் ஃபோரா இருக்கட்டும், காக்கா முட்டையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கொடி, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து அவர் தயாரிச்சிருக்காரு. அண்ட் என்ன படங்கள்லாம் இயக்கியிருக்காரு அப்படின்னுமே வந்து தெரியும். ஸோ இவருக்கு ஆடியன்ஸ் பல்ஸ் தெரியும், சென்சார் போர்ட் பல்ஸ் தெரியும். ஆனா மனுஷி அண்ட் பேட் கேர்ள் வரும்போது ஆடியன்ஸே வந்து ஏத்துக்கலையே ஃபர்ஸ்ட்.
ஒன்றும் படமே ரிலீஸ் ஆகல, எப்படி ஆடியன்ஸ் ஏற்றுக்கலாம்? மனுஷி படம் ரிலீஸ் ட்ரெய்லர் ரெண்டு விதமான விமர்சனங்கள் இருக்குது.
இல்ல ட்ரெய்லர் சொல்றேன், ட்ரெய்லர் டீசரே கான்ட்ரவர்சி.
ஏன் நம்ம இதே படம் ஹாலிவுட் படங்கள் நீங்கள் பார்க்குறீங்க? ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஃபயர்னு ஒரு படம் வந்துச்சு, முப்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. தமிழ்நாட்டிலே அந்த படம் நூறு நாளைக்கு மேலே ஓடிச்சு. இதே மாதிரியான லெஸ்பியன் சம்மந்தப்பட்ட ஒரு கதை. த ஹிந்தியில் ஒரு படம் வந்துச்சு. அந்த படங்கள்லாம் நான் வந்து பெருசாக வந்து அந்த படத்தை ஏன் அப்ஜெக்ட் பண்ணல? ஹிந்தியில் ஹிந்தி படம் ஒரு படம் வந்துச்சு, இதே மாதிரியான பேக்ட்ராப்பில் ஒரு படம். நான் சொல்கிறது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி படம், ஃபயர்னு ஒரு படம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த படம் சென்னையில் இந்த படம் கிட்டத்தட்ட ஐம்பது நாளைக்கு மேலே ஓடிச்சு. அப்போ அந்த படத்தில் ஏன் அப்ஜெக்ஷன் வரல? நான் சொல்கிறது இப்போ இல்லை, இப்போயாவது நிறைய அட்வான்ஸ் வந்துருச்சு, நிறையா அவேர்னஸ் வந்துருச்சு. நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போயெல்லாம் அந்த படம் ஏற்றுக்கிறோம், ஹாலிவுட் படங்களை ஏற்றுக்கிறோம், ஹிந்தி படங்களை ஏற்றுக்கிறோம், அதர் லாங்குவேஜ் படத்தை ஏற்றுக்கிறோம், மலையாள படங்களை ஏற்றுக்கிறோம். தமிழில் அப்படி ஒரு படம் வர்றப்ப ஏன் அப்ஜெக்ட் பண்ணணும்? இது நடக்காத விஷயத்தை சொன்னால் தானே பிரச்சனை. அதுதானே இவன் சிக்கல். வெற்றிமாறன்றதான் இப்போ பிரச்சனை. இப்போ வெற்றிமாறன் இந்த இந்த மாதிரியான சித்தாந்தங்களை சொல்கிறாரு, இந்த மாதிரி கதை கதைகளை சொல்கிறாரு. நீ ஓடிடி தளங்களில் பாருங்கள், இந்த மாதிரி ஆயிரம் படங்கள் இருக்குது. வெளிநாட்டு படங்கள் ஆயிரம் படங்கள், ஹிந்தி படங்கள் இருக்குது, இங்கிலீஷ் படம் இருக்குது, மலையாள படங்கள் இருக்குது. இந்த படங்கள்லாம் ஏற்றுக்கிறோம். தமிழில் அந்த மாதிரியான ஒரு படம் வர்றப்ப ஐயோ கலாச்சார சீரழிவு, இந்த மாதிரி ஏன் படம் பண்ணுறீங்க? இப்போ மற்ற லாங்குவேஜில் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? மற்ற லாங்குவேஜ் பண்ணால் பிரச்சனை, சென்சார் கொடுத்துருவீங்களா? இப்போ தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அது வந்து வெற்றிமாறன் தொடர்ந்து ஒரு ஒரு சமூக பிரச்சனையை பேசுகிறாரு, மக்களுடைய வலிய வேதனையை பேசுகிறாரு, கல்வியினுடைய முக்கியத்துவத்தை பேசுகிறாரு. அதெல்லாம் சில பேருக்கு அவங்க வந்து ஒரு எரிச்சலை கொடுக்குது. அதனால் அவரை வந்து முடக்கணும், ப்ரொடக்ஷனை நீங்கள் பண்ணக்கூடாது, இது மற்றவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால வெற்றிமாறனை டார்கெட் பண்ணுறாங்க.
ஓகே, மனுஷி இன்னும் ஆனா ரிலீஸே ஆகல. ஸோ அது ரிலீஸ் ஆகுற வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதான் ரிவைசிங் போயிருக்கு, அதுவும் கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். அதாவது கூட முக்கியமான கட்ஸ்லாம் கொடுத்துட்டு அதையும் ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பெரிய அளவில் இது விவாதம் ஆனதுக்கு பிறகு சில முக்கியமான கான்ட்ரவர்சியான கா சீன்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த படத்தை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே, வெற்றிமாறனுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா தனுஷ் வந்து நிப்பாருப்பா அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. அப்ப அவருமே ஒரு ப்ரொடியூசர். அப்ப வெற்றிமாறன் இந்த மாதிரி சந்திக்கும் போது ஏன் தனுஷ் வந்து நிக்கல?
இல்லை, இது என்ன போராட்ட களமாக எல்லோரும் வந்து ஏறி நிற்கிறதுக்கு? தனிப்பட்ட முறையில் ஆதரவு கொடுத்துருப்பாங்க. ஏதாவது பிரச்சனை பார்த்துக்கலாம் சார், ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறேன்னு இருப்பார், மற்றபடி ஏதாவது ரிலீஸுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு இருப்பார், அதான் பண்ணியிருப்பாங்க. இப்போ சப்போர்ட் பண்ணலன்னு நமக்கு எப்படி தெரியும்? வெளிப்படையாக காமிச்சிக்கிற மாட்டாங்களே. ஃப்ரெண்டாக இருக்கிறனால நான் வெற்றிமாறனுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறேன்னு உடனே ஆறு வீட்டு வாசப்பில் போய் கொடியை பிடிச்சிட்டா நிற்பாங்க. பர்சனலாக சப்போர்ட் பண்ணியிருப்பார், ஃபோன் பண்ணி கேட்டிருப்பார், ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள், ஃபினான்ஷியலாக நான் பண்ணுறேன், ஏதாவது ரிலீஸில் ஏதாவது சிக்கல்னா சொல்லுங்கள், என்னோட நான் பேசி ஏதாவது தேட்டர் அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு அவர் பர்சனலாக பேசியிருப்பார். இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயத்தை எப்படி வெளியில் சொல்லுவாங்க? அதெல்லாம் நடந்திருக்கும்.
ஓகே, ஸோ அடுத்ததா வெற்றிமாறன் அண்ட் எஸ்டிஆர் அந்த காம்போல வரப்போற படம், அதுக்கான அப்டேட்.
இல்லை, அந்த படத்துக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருந்துச்சு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த படத்தை என்ன ஆரம்பிச்சுன்னா, முதல்ல வந்து ஒரு அது ஒரு பெரிய பட்ஜெட்டாக மாறி நின்றுருக்கு. அந்த பெரிய பட்ஜெட்டாக மாறினதுக்கு காரணம் வெற்றிமாறன் வாடிவாசலில் செலவு பண்ணக்கூடிய பணம். அவர் ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாருன்னா அந்த இதையும் கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணுறாரு. அதை வந்து அந்த படத்துக்கு உண்டான செலவு பண்ண காசையும் இந்த படத்துடைய பட்ஜெட்டில் போடுறப்ப அந்த படம் பட்ஜெட் வந்து பெருசாச்சு. அந்த பட்ஜெட் பெரிய பட்ஜெட்டில் பண்ண முடியாது, ப்ரொடக்ஷன் தரப்புலேருந்து கொஞ்சம் செலவு குறைங்கன்னாங்க. இது ஒரு பிரச்சனையாகி அப்படியே இழுத்துக்கிட்டே போச்சு. இப்போ எல்லா தரப்பும் உட்காந்து பேசி இந்த படத்தை எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டாங்க. சமீபத்தில் அவருடைய ப்ரொமோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொமோ ரிலீஸ் ஆகிறப்ப தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஒரு ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடிய ப்ரொமோ நிறைய பேர் பார்த்துட்டாங்க. ரெண்டு ரெண்டு டிரான்ஸ்மிஷன் சிம்பு பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு சிம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இருபத்தி நாலு வயசு பையன், ஒரு சிம்பு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசு பையன். ஒரு ஒரு பங்குக்கெல்லாம் விட்டு ஃபங்க்லாம் விட்டுக்கிட்டு ஒரு லுங்கி கட்டிக்கிட்டு ஒரு கட்டம் போட்ட சட்டை போட்டு அதில் வந்து ஒரு ஒன்று பண்ணியிருக்காரு. ஒரு கோர்ட்டில் இருந்து ஒருத்தனை வந்து கோர்ட்டுக்குள்ளேயே போய் வெட்டிட்டு ஜம்ப் பண்ணி அப்படியே சைலண்ட்டாக வெளியில் போயிட்டு இருப்பார். அந்த மாதிரியான ப்ரோமோ அது. அந்த ப்ரோமோடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தா அந்த ப்ரோமோ ஆல்மோஸ்ட் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் பார்த்துட்டாங்க, எல்லாருக்கும் போட்டு காமிச்சிட்டாங்க. மிக விரைவில் அதை வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த ப்ரோமோவை வந்து படத்தினுடைய இடையில இடையில தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்த மாதம் அந்த படத்தோட ஷூட்டிங் போக போகிறாங்க. அந்த படத்தினுடைய எல்லாம் முடிஞ்சு எஸ்டிஆர், வெற்றிமாறன், கலைப்புலி தானு, அந்த படத்தை அனிருத் பண்ணுறதாக சொல்கிறாங்க. இப்போ தகவல் வந்துட்டுருக்கு. அவங்க காம்பினேஷனில் அந்த படம் அடுத்த மாதம் வந்து ஷூட் போட போகிறாங்க. இந்த மாதம் ஏதாவது ஒரு டேட்டில் வந்து கண்டிப்பாக தேட்டரில் அந்த ப்ரோமோவை நம்ம பார்க்கலாம்.
ஓகே. ஆனா வந்து இந்த படம் வந்ததுலேருந்து வெற்றிமாறன் தனுஷ் எனிமிட்டின்லாம் வந்து டாக்ஸ் வந்தது. இந்த படத்துக்கு தனுஷ் எவ்வளவு சப்போர்ட்டா இருக்காரு?
இல்லை, எனிமிட்டினா அவருக்கு ஒரு வருத்தம் இருக்க தானே செய்யும். தன்னுடைய காம்பவுண்டில் இருக்கக்கூடிய டேரக்டரு ஆப்போசிட் காம்பவுண்டுக்குள்ளே போய் படம் பண்ணுறாரு அப்படிங்கும் போது அது நேச்சர் தான். அது அதுக்கு ஒரு சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருக்கும். இப்போ அது சால்வ் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அவருடைய வேலையை பார்த்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சிம்பு படத்தினுடைய வேலைகளில் இறங்கியிருக்கிறார். ஷூட்டிங் போகிறதுக்கு மற்ற வேலைகள்லாம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு இன்னும் சில நாட்களில் வந்துடும்.
ஓகே. சிம்புக்கும் தனுஷ்க்கும் பிரச்சனை இருக்கா இல்ல முடிஞ்சிருச்சா?
அதெல்லாம் அந்த காலம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி சிம்பு ஒரு பக்கம் போயிட்டார், தனுஷ் ஒரு பக்கம் போயிட்டார். ஆனாலும் கூட ஒரே சமகால போட்டியாளர் இருக்காங்கல்ல, அந்த போட்டி அப்பப்போ இருக்கும். மனசுக்குள்ளே வெளியே சொல்லாட்டியும் கூட ஒரே காலகட்டங்களில் இருக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரி வெளிப்படையாக அவங்க இல்லை. இன்றைக்கி அவர் ஒரு கேரியர் வேறு மாதிரி போயிட்டார், இவர் ஒரு பக்கம் போயிட்டார். அப்படிங்கும்போது அந்த போட்டி இப்போ இல்லை.
Okay sir. So ரொம்ப அழகாவே எல்லாத்துக்கும் நீங்க வந்து சொன்னீங்க. ஸோ பேட் கேர்ள் எந்த மாதிரி விமர்சனங்களை பெறுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நேரத்துக்கு நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு CINEMA SARCHAIGAL நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.